Nalla Kaalam Pirakuthu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எத்தனை பெயர்ச்சிகள் வந்தாலும் உங்களுக்கு அதில் கூறக்கூடிய நன்மைகள் என்பது பெரும்பாலும் 70% பேருக்கு நடப்பதே இல்லை. அதுதான் உண்மை. அதற்கு என்ன காரணம்? ஒருவேளை பெயர்ச்சி பலன்கள் என்பது பொய்யாக இருக்குமோ, இல்லை ஒரு சில ஜோதிடர்கள் அனுபவம் இல்லாமல் தப்பு தப்பாக கூறிவிடுகின்றார்களோ என்று மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். பட் என்ன உண்மை அப்படின்னா, பெயர்ச்சி பலன்கள் என்பது வெறும் 30% மட்டுமே ஒரு தனி மனிதனின் ஜாதகத்தில் வேலை செய்யும். மீதி இருக்கக்கூடிய 70% உங்களுக்கு சுய ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கும் திசாபுத்திகளும் ஜாதக அமைப்புமே மிக முக்கிய காரணமாக இருக்கும். உதாரணமாக ஒருவர் ஜாதகத்தில் ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கின்றது என்றால் அவருக்கு வாழ்க்கையே இருளாகிவிடும். நீங்கள் இந்த 7 வருட காலகட்டங்களில் எந்த ஒரு புதிய முயற்சிகளும் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு நடப்பது எல்லாம் கெட்டவைகளாகத்தான் நடக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்வது மிக மிக தவறு. ஏனென்றால் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கும் பொழுது சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஏழரை சனியின் பாதிப்புகள் துளி கூட இருக்காது என்பதுதான் மறைக்கப்பட்ட உண்மை. நீங்கள் நிறைய பேரை பார்த்திருக்கலாம். என்னடா ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கின்றது, ஜோதிடர்கள் நன்றாக இருக்காது என்றார்களே, ஆனால் நாம் இப்பொழுதுதான் மிக நன்றாக இருக்கின்றோமே. நம்மளுடைய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இப்பொழுதுதான் மிகுந்த லாபத்தை பார்க்கின்றோமே. வாழ்க்கையில் மற்ற நேரத்தில் கூட நிறைய கஷ்டப்பட்டு இருக்கின்றோம். ஆனால் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் தான் மிக நன்றாக இருக்கின்றோம் என்று அவர்கள் சந்தோஷப்பட்டு கொள்வார்கள். இதே உதாரணம்தான் அஷ்டம சனியாக இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் பொருந்தும். அப்புறம் வேற எதைத்தான் நம்புறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் தெளிவா சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய திசாபுத்திகள் ஜாதகத்தில் நடந்து கொண்டு இருந்தால், தற்பொழுது கோச்சாரம் உங்களுக்கு சரியாக இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கை மிக நன்றாகத்தான் இருக்கும். அப்படி எந்த திசாபுத்திகள் மிதுனத்திற்கு நன்றாக இருக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. முதலில் சந்திர திசை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம் வாங்க. சந்திர திசை என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது ராசிநாதன் புதனுக்கு சந்திரன் பகையாக வருவார். அதேபோல் இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் சந்திர பகவான் அதிபதியாக வருவதால் mithunam ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர திசையை பொறுத்த வரையில் நன்மையான பலன்களை நீங்கள் அதிகம் எதிர்பார்க்க முடியாது. அதே போல இந்த சந்திர திசை நடக்கும் பொழுது உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, கோச்சாரம் சரியில்லாமல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கத்தான் செய்யும். முக்கியமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு நிலைமையை இந்த சந்திர திசையில் கொடுக்கும்.
அதே போல வந்து கொண்டிருக்கும் வருமானத்தில் துண்டு விழுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இதனால் இந்த சந்திர திசையில் நடக்கும் பொழுது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடந்தால் நீங்கள் உங்களுடைய தொழிலிலும் வேலையிலும் குடும்பத்திலும் ரொம்ப நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடித்தால் மட்டுமே நிம்மதி என்பது கிடைக்கும். அடுத்து சூரிய திசை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். சூரியனை பொறுத்தவரை புதனுக்கு நட்பு கிரகம். அதோடு மட்டுமல்லாமல் தைரியம் வீரியத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாகவும் சூரியன் வருகின்றார். சூரிய திசையை பொறுத்தவரை உங்களுக்கு கோச்சாரம் நன்றாக இல்லை என்றாலும் பெரிய அளவில் கெடுதல்கள் என்பது நிச்சயம் இந்த திசாபுத்தியில் நடக்கவே நடக்காது. இந்த திசாபுத்தியில் நடக்காத ஒன்றையும் நடத்தி காட்டும் திறமையை உங்களுக்கு சூரியன் கொடுப்பார். உங்களுடைய முயற்சியால் பல விஷயங்களை சாதிப்பீர்கள். மொத்தமாக பார்க்க போனால் சூரிய திசை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் ஏழரை சனி, அஷ்டம சனி என்று எது வந்தாலும் உங்களை தொந்தரவு செய்ய முடியாது. அடுத்து புதன் திசையை எடுத்துக்கொள்வோம். புதன் திசை உங்களின் ராசி அதிபதி திசையாகும். புதன் உங்களுக்கு சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய 4ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வருவார். இந்த புதன் திசை நடக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உச்சத்தில் செல்வீர்கள். இதனால் வரை நீங்கள் எவ்வளவு கஷ்டம் அனுபவித்துக் கொண்டு இருந்தாலும் சரி, இந்த புதன் திசை வரும்பொழுது அனைத்து கஷ்டங்களும் உங்களுக்கு விலகி நீங்கள் சமுதாயத்தில் பேரும் புகழும் எடுத்து 4 பேருக்கு மத்தியில் மிகவும் மதிக்கத்தக்க அளவில் பெயர் எடுப்பீர்கள். இதுவரையில் வந்த வருமானம் என்பது எந்த திசாபுத்தியில் உங்களுக்கு 2 மடங்காக வரும். அந்த அளவிற்கு உங்களுக்கு வேலையோ தொழிலோ நல்லபடியாக அமைந்து உங்கள் வாழ்க்கை என்பது இந்த புதன் திசையில் நிச்சயம் செட்டில் ஆகிவிடும் என்பது உறுதி. இந்த புதன் திசை காலகட்டங்களில் கோச்சாரம் நன்றாக இல்லை என்றாலும் எந்த கஷ்டத்தையும் புதன் கொடுக்கவே மாட்டார். மிக முக்கியமாக சொத்து வாங்க முடியாதவர்கள் சொத்து வாங்குவீர்கள். வசதியான வண்டி வாகனம் வாங்கலாம் என்று ஆசைப்பட்டவர்கள் இந்த புதன் திசையில் நிச்சயம் வாங்குவீர்கள். அதே போல கார் வாங்க வேண்டும் என்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். அந்த ஆசையையும் இந்த புதன் திசை நிறைவேற்றும். அடுத்து வருவது சுக்கிர திசை. சுக்கிர திசையை பற்றி நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதில்லை. ஏனென்றால் 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் வருகின்றார். அதே போல புதனுக்கு கிரகம் நட்பு கிரகம். சுக்கிர திசையில் உங்களுக்கு ஜாக்பாட் தான். புதன் திசையில் நான் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு சொன்னேனோ அந்த அனைத்து நன்மைகளும் இந்த சுக்கிர திசையிலும் நடக்கும். புதன் திசைக்கு கொஞ்சம் கூட சளைத்தது அல்ல இந்த சுக்கிர திசை.
ஆனால் இந்த திசையில் ஒரு மைனஸும் இருக்கின்றது. உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுத்து அதன் மூலம் சில செலவுகளையும் கொடுக்கும். ஏனென்றால் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு சுக்கிரன் தான் அதிபதியாக வருகின்றார் என்பதால் லாபத்தையும் கொடுத்து ஒரு பக்கம் சில விரய செலவுகளையும் கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அது பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்கும் அளவிற்கு இருக்காது. அடுத்து செவ்வாய் திசையை பற்றி பார்க்கலாம். செவ்வாயை பொறுத்தவரை மிதுனத்திற்கு 6 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக வருகின்றார். செவ்வாய் திசையில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். அதிலும் செவ்வாய் திசை நடக்கும் பொழுது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடந்தால் உங்களை படாத பாடு படுத்தி எடுத்துவிடும். எனவே உங்கள் தொழிலோ வேலையிலோ நீங்கள் மிகவும் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த வேலையையும் செய்யக்கூடாது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இப்படி நிறைய விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதுதான் மிகவும் நல்லது. அடுத்து குரு திசையை எடுத்துக்கொள்வோம். குருவை பொறுத்தவரை 7 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக வருகின்றார். புதனுக்கு குருவானவர் எதிரியும் இல்லாமல் நட்பாகவும் இல்லாமல் ஒரு சமமாக வருவார். இதனால் குரு திசை நடக்கும் பொழுது உங்களுக்கு பெரிதாக எந்த கெடுதலும் இருக்காது. அதே போல பெரிதாக எந்த ஒரு நன்மையும் இருக்காது. ஓரளவிற்கு ஆவரேஜாகத்தான் உங்கள் வாழ்க்கையானது போய்கொண்டிருக்கும். புதன் திசை சுகர் திசையில் சொன்ன அளவிற்கு ஓஹோன்னு எல்லாம் இருக்காது. அதே நேரத்தில் சந்திர திசை செவ்வாய் திசையில் சொன்ன அளவிற்கு ஒஸ்டாகவும் இருக்காது. அடுத்து சனி திசையை எடுத்துக்கொள்வோம். சனியானவர் 8 மற்றும் 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக வருகின்றார். 8ஆம் இடம் அசிங்கம் அவமானத்தை கொடுத்தாலும் 9ஆம் இடம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம். அதிலும் சனி பகவான் புதனுக்கு நட்பு கிரகமாக வருவார். எனவே சனி திசையை பொறுத்தவரை 50க்கு 50 என்ற அளவில்தான் இருக்கும். அதாவது சனி திசை 19 வருடங்கள் என்றால் அதில் 9 வருடம் நன்மையாகவும் இருக்கும். மீதி இருக்கும் 9 வருடங்கள் உங்களுக்கு கசப்பாகவும் இருக்கும். இப்படி நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை சனி திசையில் சனி பகவான் வழங்குவார். இந்த கசப்பான பலன்கள் நடக்கும் பொழுது ஏழரை சனி நடந்தால் உங்களுக்கு இன்னும் மோசமான சூழ்நிலையை வாழ்க்கையில் கொடுத்துவிடும். மொத்தத்தில் உங்களுக்கு புதன் திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சனி திசை போன்ற திசைகள் நடக்கும் பொழுது கோச்சார ரீதியாக நன்றாக இல்லை என்றாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் என்பது நடக்கும். அதே நேரத்தில் சந்திர திசை, செவ்வாய் திசை, குரு திசை போன்ற திசைகள் நடக்கும் பொழுது வாழ்க்கையில் கோச்சாரங்கள் சரியில்லாமல் இருக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்ட காலமாகத்தான் இருக்கும். அனைவருக்கும் இதே விதிதான். பொதுவாக நன்மை என்பது எல்லோருக்கும் தொடர்ந்து நடக்காது. அதே போல கெடுதல் என்பதும் ஒருவருக்கு தொடர்ந்து நடக்காது. இதை புரிந்து கொண்டால் போதும், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.